சேலம் மாவட்டத்தில் ஓமலூர் வட்டத்தில் இருக்கும் ஒரு நகராட்சி தான் இந்த THARAMANGALAM. சேலத்திலிருந்து சுமார் 22 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த THARAMANGALAM. இந்த THARAMANGALAM புகழ்பெற காரணமாக இருப்பது இந்த அருள்மிகு ஸ்ரீ KAILASANATHAR திருக்கோயில் ஆகும். இக்கோயிலின் மூலவர் கைலாசநாதர் ஆவார். இக்கோயிலின் அம்மன் தாயார் சிவகாம சுந்தரி ஆவார். தலவிருட்சம் வில்வ மரமாகும். தீர்த்தம் பிரம்ம தீர்த்தமாகும். இக்கோயிலின் சிறப்பு இது மேற்கு நோக்கிய கோயில். மாசி மாதம் 9, 10 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் சூரியனின் கதிர்கள் நந்தியின் கொம்புகளில் விழுந்து பிறை நிலவாக இறைவனை பிரதிபலிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வினை பார்க்க பக்தர்கள் கூட்டம் அதிகமாக காணப்படும். தமிழ்நாட்டின் கட்டிடக்கலை திறனை இக்கோயில் பிரதிபலிக்கிறது. இந்த கோயிலை சுற்றி பல புராண கதைகள் உள்ளன. விஷ்ணு தனது சகோதரியான பார்வதியை தாரை வார்த்து கொடுத்தல், அதாவது இந்த இடத்தில் ஒரு திருமண விழா மூலம் சிவனிடம் ஒப்படைத்ததால் இது THARAMANGALAM என்று அழைக்கப்படுகிறது என்று கூறுவார்கள். மற்றொரு புராண கதை என்னவென்றால், சூரியனும் சந்திரனும் மாலையில் சிவனை வழிபட்டனர். எனவே அவர்கள் தாரகபதி மற்றும் தாரகன் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். மேலும் ஒரு புராண கதையின்படி வாலியின் மனைவி தாரகை THARAMANGALAM கோயிலை கட்டி இங்கு சிவனை வழிபட்டாள். எனவே இது THARAMANGALAM என்று அழைக்கப்படுகிறது என்பது இன்னொன்று. அமரக்குந்தியை தலைநகராக கொண்ட மன்னர் கெட்டி முதலி ஆட்சி செய்த போது ஒரு பசு மக்களுக்கு பால் கொடுக்க மறுத்தது. ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பால் ஊற்றியது. அதனால் கோபமடைந்த மன்னர் பசுக்களை பராமரிக்கும் தனது வேலைக்காரனை அடித்தார். சிவன் மன்னரின் கனவில் தோன்றி பசு பால் ஊற்றிய இடத்தில் ஒரு புதையலுடன் சிவலிங்கம் சேற்றில் புதைக்கப்பட்டதை வெளிப்படுத்தினார். மன்னர் சிவலிங்கத்தை கண்டுபிடித்து புதைக்கப்பட்ட புதையலை பயன்படுத்தி இந்த கோயிலை கட்டினார். இது THARAMANGALAM கோயிலின் கல்வெட்டுகளில் குறிப்பிட்டுள்ள புராண கதைகளில் ஒன்றாகும். இந்த பழமையான கோயிலின் பல யாத்ரிகர்களையும் சுற்றுலா பயணிகளையும் ஈர்க்கிறது. இது தனித்துவமான கல் சிற்பங்கள், பரந்த மண்டபங்கள் மற்றும் அலங்கரிக்கப்பட்ட தூண்களை கொண்டுள்ளது. 17ஆம் நூற்றாண்டில் கெட்டி முதலி வம்சத்தின் போது முழு கோயிலும் கட்டி முடிக்கப்பட்டதாக பதிவுகள் கூறுகின்றன. மற்றும் அற்புதமான சிற்பங்கள் கோயிலின் சில சுவாரஸ்யமான அம்சங்களாகும். ரதி மற்றும் மன்மத சிற்பங்கள் எந்த ஒரு முனையிலிருந்தும் பார்க்கக்கூடிய அரிய திறமையுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இக்கோயிலில் வாயில் கல் பந்தை கொண்ட யாளி, ஒரு மாய விளக்கு, கல் சங்கிலி, கல் தாமரை ஆகியவை சிற்பிகளின் அரிய திறமையை குறிக்கும் வகையில் இங்கு அமைக்கப்பெற்றுள்ளது. கல் செதுக்குதல் THARAMANGALAM கோயிலின் ஒரு நேர்த்தியான அம்சமாகும். கோயிலின் நுழைவாயிலில் 90 அடி உயரம் கொண்டது. 5 தளங்களை கொண்டது கோபுரம். யானைகள் மற்றும் குதிரைகள் தேர் ஓட்டுவது போல் தெரிகிறது நுழைவாயிலில். பக்தர்கள் முக்கிய தெய்வங்களின் கருவறைக்கு எதிரே நந்தியை காணலாம். THARAMANGALAM கோயிலின் திருவிழாக்களாவது ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் வரும் 15 நாள் தெப்பத் திருவிழாவான தைப்பூசம் கோயிலுக்கு ஏராளமான பக்தர்களை ஈர்க்கிறது. சிவராத்திரி, திருவாதிரை, திருக்கார்த்திகை, பிரதோஷம், பௌர்ணமி நாட்கள், தீபாவளி மற்றும் மகர சங்கராந்தி ஆகியவை கோயிலில் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது.
இந்த கோயிலின் மிக முக்கியமான சன்னதி காற்று கூட நுழைய முடியாத நிலத்தடி அறையில் பாதாள லிங்கம் உள்ளது. பக்தர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் இந்த லிங்கத்தை அபிஷேகம் செய்து வழிபடுகிறார்கள். இக்கோயிலில் 3 தலைகள் மற்றும் 3 கால்களுடன் தோன்றிய ஜூரகேஸ்வரரை காண முடிகிறது. தங்கள் விருப்பங்கள் நிறைவேறியவுடன் பக்தர்கள் மஞ்சள், சந்தனம், 5 பழங்கள் மற்றும் பிற இனிப்பு பொருட்கள் மற்றும் பால் கலந்த பஞ்சாமிர்தம் ஆகியவற்றை கொண்டு இறைவனுக்கும் அன்னைக்கும் அபிஷேகம் செய்கிறார்கள். நிவேதனம் செய்து மற்ற பக்தர்களுக்கும் விநியோகிக்கிறார்கள். சிலர் அன்னதானமும் செய்கிறார்கள். இக்கோயிலிலும் தினமும் மதிய வேளை மட்டும் பக்தர்களுக்கு அன்னதானம் கோயில் நிர்வாகத்தால் கொடுக்கப்படுகிறது. இக்கோயில் இந்து சமய அறநிலையத்துறையால் நிர்வகிக்கப்படுகிறது. இக்கோயிலின் நடை திறக்கும் நேரமானது காலை 7 மணி முதல் மதியம் 12:30 மணி வரையிலும், மீண்டும் மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை ஆகும். விசேஷ நாட்களில் இது பொருந்தாது. அனைவருக்கும் சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டத்தில் உள்ள தாரமங்கலத்தில் உள்ள அருள்மிகு கைலாசநாதர் அருள் கிடைக்க வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.